அவர்கள் இன்றைய தினம் ஏர் ஆம்புலன்ஸ் மூலமாக தமிழ்நாடு அரசு, தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய தீவிர நடவடிக்கையால் இங்கு கொண்டு வரப்பட்டு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழ் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் இதுவரை அங்கிருந்தவர்களை பத்திரமாக மீட்கிற பணியில் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சியின் விளைவாக தமிழ்நாட்டிலிருந்து ஒரு துணை ஆட்சியர் அன்பிற்குரிய சகோதரர் அப்தாப் அவர்கள் கடந்த மூன்று இரண்டு தினங்களாக அங்கேயே தங்கியிருந்து அந்த பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில் இவர்களுக்கு நேற்றைய தினம் வர வேண்டியது கூட தாமதம் ஏற்பட்டது. உடனடியாக ஒன்றிய அரசோடு நம்முடைய ரெசிடென்ஸ் கமிஷனர் அவர்கள் தொடர்பு கொண்டு ஏற்பாடுகளை செய்து தமிழ்நாடு முதலமைச்சர் எந்த நடவடிக்கை எடுக்க சொன்னாரோ அதை விரைவாக எடுத்து அவர்களை இன்றைய தினம் இங்கே கொண்டு வந்து சேர்க்கிற பணியிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். இதுவரை தமிழ்நாடு நம்முடைய தமிழ்நாடு இல்லத்தை தொடர்பு கொண்டவர்கள் ஏறத்தாழ நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் பத்திரமாக அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு காலையில் கூட அதை துப்பாக்கிச்சூடு நடந்த இடத்தில் அருகில் இருந்த ஆறு பேரை இன்றைய தினம் வரவழைத்து அவர்கள் மாலை ஆகாய விமானம் மூலமாக சென்னை செல்ல இருக்கிறார்கள். அதோடு இல்லாமல் நாளைய தினம் இருபத்தி எட்டு பேர் நாளை கா மதியம் இங்கு வர இருக்கிறார்கள். அவர்களுக்கும் தேவையானவற்றையெல்லாம் தமிழ்நாடு முதலமைச்சர் செய்து தர வேண்டும் என்று எங்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறார். உத்தரவிட்டதோடு மட்டுமல்லாமல் தொடர்ந்து அவர்களுடைய நிலையை கேட்டுக்கொண்டிருக்கிறார்.
இப்போ ஏர் ஆம்புலன்ஸ் மூலமாக அந்த பரமேஸ்வர் அப்படின்றவர் கொண்டு வரப்பட்டிருக்கிறார். அவருடைய நிலைமை எப்படி இருக்கிறது? எந்த டெல்லியில இருக்கின்ற எந்த மருத்துவமனையில அவருக்கு வந்து சிகிச்சை கொடுக்கப்படுகிறது?
அவருக்கு டெல்லியில் இருந்த உயர் சிகிச்சை அளிக்கிற எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு கொண்டு செல்கிறார்கள். அதற்கான அத்தனை நடவடிக்கைகளையும் எங்களுடைய உள்ளுறை ஆணையர் இருந்து பார்த்து கொண்டிருக்கிறார்.
சோ இப்போ மொத்தம் மூணு பேர் காயமடைந்தான்னு சொல்றாங்க. ரெண்டு பேர் வந்து ரெண்டு பேர் காயமடைந்தாங்க, ஒரு ஆள் வந்து மயக்க நிலையில இருக்கிறாங்க.
இரண்டு பேருக்கு தான் காயம்.
சோ இப்போ அவங்க ரெண்டு பேரும் இப்போ எங்க இருக்காங்க?
அவர் நன்றாக இருக்கிறார்.
அவங்க எப்போ வந்து நாடு திரும்புவாங்க?
அவர்களை இங்கிருந்து தம் மாண்புமிகு முதலமைச்சர் அனுப்பிய நம்முடைய ஐஏஎஸ் அதிகாரி அவர்கள் தொடர்பு கொண்டு இருக்கிறார்கள். அவர்களும் விரைவில் வருவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஒருவர் நன்றாக இருக்கிறார், இன்னொருவர் லேசான காயங்கள் இருக்கிற காரணத்தால் ஓரிரு தினங்களில் இங்கு திரும்புவதற்கான சாத்தியக்கூறுகளை அங்கிருந்து நம்முடைய ஐஏஎஸ் அதிகாரி பார்த்து.